ஒரு கட்சி தன்னோட கூட்டணிக்கு வரணும், தங்களோட எதிர்பார்த்து அழைக்கிறது வந்து இயல்புதான். இது இன்னைக்கு நேத்து இல்ல. யாரு கூப்பிடல, எல்லாரும் தான் கூப்பிடுவாங்க. அது அழைக்கிறாங்க, அதுக்கு நன்றி. அழைக்கிறாங்க, நன்றி. அது எல்லாரும் தான் அழைப்பாங்க. இதுல எல்லாம் நீங்க பேசுனீங்க, முற்போக்கு பேசுனீங்க, பெரியார் பேசுனீங்க, சமூக சீர்திருத்தம், சமநிலை சமூகம், சாதிய தீண்டாமை ஒழிப்பு, ஏற்றத்தாழ்வுகள் மறுப்பு, எல்லாம் தான் பேசுனீங்க. இல்ல ஒரு கட்சி தன்னோட கூட்டணிக்கு வரணும், தங்களோட எதிர்பார்த்து அழைக்கிறது வந்து இயல்புதான். இது இன்னைக்கு நேத்து இல்ல, நீண்ட காலமா அழைப்பாங்க. உங்களுக்கு தெரியும் என்னுடைய நிலைப்பாடு, அது ஒரே நிலைப்பாடு தான். அதை திரும்ப திரும்ப சொல்றதுக்கு அது ரொம்ப இதா இருக்கு. அதையே திரும்ப திரும்ப பதிவு செய்ய வேண்டியது இருக்கு. அதனால அத எங்க கொள்கை அது இல்லை. தேர்தல் அரசியல், கட்சி அரசியல் செய்யறவர்கள் தான் கட்சிகளை தேடி, கட்சி தலைமையை தேடி, கட்சி தலைமை அலுவலகங்களை தேடி போவாங்க. நாங்க முழுக்க முழுக்க மக்கள் அரசியல் செய்யறவர்கள், மக்களிடமிருந்து மக்களுக்காக வந்த பிள்ளைகள். அதனால நாங்கள் எப்போதும் மக்களை தேடி மக்களுக்காக தான் அரசியல் செய்வோம். மக்களோடு சேர்ந்துதான் தேர்தலை சந்திப்போம். அது என் மக்களுக்காக சந்திப்போம். அது தொடர்ச்சியா 4 முறை முதன்மை தேர்தல், 2 சட்டமன்றம், 2 பாராளுமன்றத்தை எதிர்கொண்டிருக்கோம். வெற்றி தோல்வி அதை தாண்டி 5வது முறையும் ஒரு கட்சி தனிச்சு போட்டியிடுதுன்னா அது நாம் தமிழர் கட்சியா தான் இருக்கும். அது 234 தொகுதியிலையும் போட்டியிடுவேன். 117 பெண்களுக்கு வாய்ப்பு, 117 ஆண்களுக்கு வாய்ப்பு. அரசியல் வரலாற்றில் நிராகரிக்கப்பட்ட தமிழ் சமூகங்கள் இருக்கு, அவங்களுக்கெல்லாம் தேர்தலில் வாய்ப்பு. பல பொது தொகுதிகளில் ஆதிக்குடிகளுக்கு வாய்ப்பு. அப்படி நினைக்கிறத செய்வோம். மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், எங்களுடைய பயணம் எங்கள் கால்களை நம்பிதான். எங்கள் தலைவர் எங்களுக்கு கற்பிச்சது என் விடுதலை என் கையில் தான், எங்கள் விடுதலை எங்கள் கையில் தான். அடுத்தவர் கால்களை தோள்களை நம்பி நாங்கள் எங்கள் பயணத்தை தொடங்கினால் எங்கள் இலக்கை நோக்கி அந்த பயணம் போகாது. பிறர் தோள் மீது ஏறி நின்று நான் உயரமானவன் என்று காட்டுவதை விட தனித்து நின்று உண்மையான உயரத்தை காட்டுவதே மேலானது. அந்த தத்துவத்தை படித்த பிள்ளைகள் நாங்கள் தனிச்சுதான் போட்டிடுவோம். எங்களோடு எங்க தத்துவத்தை ஏற்று நான் எங்கள் தலைவர் மேதகு வே பிரபாகரன் பயப்படாம என் பக்கத்துல இருக்கணும். புரியுதா? எனக்கு ஒரு கொள்கை இருக்கு, ஒரு கனவு இருக்கு. அது என்னுடைய கனவு இல்லை, எங்கள் முன்னவர்கள் எங்களுக்கு கையளிச்சது, எங்கள் தலைவர் எங்களுக்கு கையளிச்ச பெருங்கனவு. 800 ஆண்டுகளா தமிழ் தேசிய முன்னவர்கள் பெருமக்கள் தூக்கி சுமந்து வந்த கனவு, அதை நிறைவேற்றணுங்கிற எங்களுக்கு ஒரு வெறி இருக்கு. நெஞ்சு முழுமைக்கும் காயம் இருக்கு, அதுக்கு மருந்து தேடுற தேடல் இருக்கு. எல்லா வேதனைக்கும் ஒரே மருந்து தான் சாதனை. அதுக்கு போராடுற பிள்ளைகள் எங்களை போய் அங்க போயிருவியா, இங்க போயிருவியா, அந்த கூட்டணி போயிருவியா, அதெல்லாம் நானும் பல ஆண்டுகளா சொல்லிட்டேன். உங்களுக்கு வேற கேள்வி கிடைக்கல, எனக்கு அதனால இனி
ஒரு அன்புல கூப்பிடுறாரு, தமிழக அன்புல கூப்பிடுறாரு. புதுசா தலைவர் வந்து வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு தனிப்பட்ட
யாரு கூப்பிடல, எல்லாரும் தான் கூப்பிடுவாங்க. அது அழைக்கிறாங்க, அதுக்கு நன்றி. அழைக்கிறாங்க, நன்றி. அது எல்லாரும் தான் அழைப்பாங்க. இதுல இது எங்க நிலைப்பாடு.
இத்தனை ஆண்டு கால நாம் தமிழர் பயணம், ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இல்ல, ஒரு எம்பி இல்ல, ஒருவேளை கூட்டணி இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு
அதெல்லாம் இருக்காது. இப்ப கூட்டணியில இருக்கிற தமிழ் இத்தனை ஆண்டுகள்ல திராவிட கட்சிகள் இத்தனை ஆண்டு ஆண்டு இருக்குது, திமுக அதிமுக மாதிரி மாதிரி. இந்த நாம் தமிழர் கட்சி தமிழ் தேசிய அரசியல் வளருது, எழுச்சி வருது அப்படின்னு இங்க ஒருத்தன் இல்லை அப்படின்னா இத்தனை ஆண்டு கழிச்சு தமிழ்ல அரசாணை வெளியிடப்படும் அப்படின்னு ஏன் வருது? இந்த நேத்தான் கட்சி ஆரம்பிச்சு ஆட்சிக்கு வந்திருக்காங்களா? இந்த 4.5 ஆண்டுகள்ல ஏன் தமிழ்ல அரசாணை வரல? ஏன்னா அவன் வளர்றான், அந்த அரசியலின் தேவை அதிகமாகுது. அதானே எல்லாம் நீங்க பேசுனீங்க, முற்போக்கு பேசுனீங்க, பெரியார் பேசுனீங்க, சமூக சீர்திருத்தம், சமநிலை சமூகம், சாதிய தீண்டாமை ஒழிப்பு, ஏற்றத்தாழ்வுகள் மறுப்பு, எல்லாம் தான் பேசுனீங்க. ஆனாலும் ஆதி தமிழ்குடி ஊராட்சி மன்ற தலைவரை வந்தா உட்கார நாற்காலி இல்ல. இந்த நூற்றாண்டுல இவ்வளவு அறிவு வார்ந்த சமூகம்ங்கிறோம், எல்லாம் ஜனம் உள்ளங்கையில உலகத்தை வச்சு பார்த்துருக்கான். எங்களுக்கு மேல் பகுதியில கோயிலுக்குள்ள கும்பிட இறைக்கு முன்னாடி எங்களுக்கு சமநிலை இல்லை, தனித்தனி சுடுகாடு. இது என்னைக்கு ஒழிக்கிறது சொல்லு?